பிரதாப முதலியார் சரித்திரம் என்னும் நாவலை கேட்க ஆவலுடன் காத்திருக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். பிரதாப முதலியார் சரித்திரம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் தமிழில் தோன்றிய முதல் புதினம். இதனை தமிழ்கூறு நல்லுலகத்திற்கு ஆக்கி தந்தவர் வேதநாயகம் பிள்ளை. முறைமன்ற தலைவராக இருந்தவர், முன்சீப் என்ற பணியில் இருந்தவர். படிக்க நேரம் இல்லாதவர்களுக்கும் தமிழ் படிக்க தெரியாதவர்களுக்கும் தமிழின் முதல் புதினத்தை அறிய ஆவலாக இருப்பவர்களுக்கும் இக்கதை கூறும் அரிய முயற்சியை தொடங்கியுள்ளேன். தமிழ்ச் சமுதாயம் ஆதரவளிக்கும் என்று நம்புகிறேன். பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற அந்த புதினத்தில் கதை நாயகன் தானே தன் கதையை கூறுவது போல் நம்முடைய வேதநாயகம் பிள்ளை அவர்கள் அமைத்துள்ளார். இனி பிரதாப முதலியாரே பேசுவார், கேட்போமா? இந்த நாடு ஆங்கில அரசினர் ஆளுகைக்குள்ளாகிய சில காலத்திற்கு பின்பு சத்தியபுரி என்னும் ஊரிலே தொண்டை மண்டல முதலியார் குலத்திலே நான் பிறந்தேன். என் பாட்டனாராகிய ஏகாம்பர முதலியார் இந்த நாட்டை ஆண்ட நவாபுகளிடத்தில் திவான் அலுவல் அந்த வேலையில் பார்த்து அளவற்ற பொருள்களையும் நில சொத்துகளையும் தேடினார். என் பாட்டனார் படித்ததும் அவருக்கு திவான் அலுவல் கிடைத்ததும் எல்லாரும் வியக்கத்தக்க செய்திகள் ஆனமையால் அவற்றை நான் கேள்விப்பட்டபடி விரித்து கூறுகிறேன். என் பாட்டனார் சம்பளம் கொடுத்து படிக்க வாய்ப்பு அற்றவராய் இருந்தபடியால் அவர் சில ஆசிரியர்களை அவர்கள் ஏவின வேலைகளை செய்து கல்வி கற்றுக்கொண்டார். அவர் கல்வியில் முழு திறமையடைந்து இளமை நிறைந்த ஆடவராய் இருக்கும்போது ஒரு நாள் ஒரு துலுக்கன் குதிரையின் மேல் ஏறிக்கொண்டு சத்தியபுரி சாலை வழியே சென்று கொண்டிருந்தான். அவனுடைய குதிரை எதையோ கண்டு வெருண்டு வழியை விட்டு காட்டிலும் மேட்டிலும் ஓடி அவனை கீழே தள்ளிவிட்டது. அவன் காயப்பட்டு தன் நினைவு அற்றவனாக விழுந்த இடத்திலே பிணம் போல கிடந்தான். அப்போது அவ்விடத்தில் இருந்தவர்கள், அவன் யாரோ போக்கிரி அல்லது பக்கிரி, அவனை தொட்டால் நம் குலத்திற்கு இழிவு உண்டாகும் என்று சொல்லி அப்பால் விலகி போய்விட்டார்கள். என் பாட்டனார் மட்டும் அவன் யாராயிருந்தாலும் இடரான வேளையில் உதவ வேண்டும் என்று நினைத்து அவனை தூக்கி மடிமேல் வைத்துக்கொண்டு அவனுடைய காயங்களை கட்டி அவன் மூர்ச்சை தெளியும்படியான பக்குவங்களை செய்தார். அவன் மூர்ச்சை தெளிந்து எழுந்தவுடனே என் பாட்டனாரை பார்த்து, நீர் செய்த உதவிக்கு ஏழை பக்கிரியாகிய நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று பலவாறாக புகழ்ந்து பேசினான். உடனே என் பாட்டனார், எதிர் உதவியை விரும்பி இந்த உதவியை நான் செய்யவில்லை. இடருற்ற காலத்தில் ஒருவருக்கு உதவுவது எவ்வளவோ பெரிய நன்மை. அந்த நற்பலனே எனக்கு போதும். இம்மையில் நான் வேறு எதிர் உதவியை விரும்பவில்லை என்றார். இந்த அந்த துலுக்கன் தன் பாட்டனாரை பார்த்து, இம்மையிலும் உமக்கு அல்லாஹ் அருள் செய்வார் என என் பாட்டனார் என்றும் நிலைப்பதான மறுமை பயனை நான் விரும்புகின்றேனே தவிர இம்மை பலனை விரும்பவில்லை என்றார். உடனே அந்த துலுக்கன் எழுந்து, நான் சொல்வதை நீ மறுக்கிறாயா என்று சினந்து என் பாட்டனார் கன்னத்தில் பளீரென்று அறைந்துவிட்டு குதிரையின் மேல் ஒரே தாண்டாய் தாண்டி ஏறிக்கொண்டு போய்விட்டான். அவ்விடத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் என் பாட்டனாரை நோக்கி, அந்த பொல்லாத துலுக்கனுக்கு நீர் உதவி செய்ததற்கு கை மேலே பலன் கிடைத்ததே என்று ஏளனம் பண்ணினார்கள். என் பாட்டனார் நாணத்தினால் தலை குனிந்து கொண்டு வீட்டிற்கு போனார். அதற்கு சில நாட்களுக்கு பின்பு நவாபினிடத்திலிருந்து வீரர் சிலர் ஒருவின கத்திகளுடனே வந்து என் பாட்டனாரை பிடித்து குற்றவாளி போல் பின்கட்டு முறையாக கட்டி நவாபு முன்னிலைக்கு கொண்டு போனார்கள். அதற்கு காரணம் தெரியாமையினாலே என் பாட்டனார் உள்ளம் கலங்கி, நான் ஒரு தீங்கும் செய்து அறியேனே என்று அழுது கொண்டு போனார். எங்கள் உறவினர்களும் வருத்தத்தோடு அவரை தொடர்ந்து போனார்கள். அப்பொழுது அரியணையின் மீது வீற்றிருந்த நவாபு என் பாட்டனாரை கண்டவுடனே எழுந்து ஓடி வந்து அவரை தழுவி கொண்டு சொல்கிறார், நான் பக்கிரி போல மாறுகோலம் பூண்டு கொண்டு பல ஊர்களை சுற்றி பார்த்து வருகையிலே சத்தியபுரியில் எனக்கு நேரிட்ட உயிர் துன்பத்தை தீர்த்து காப்பாற்றினீரே, அந்த உதவிக்காகவும் உம்முடைய மிகுந்த திறமைக்காகவும் உம்மை திவான் அலுவலிலே அமர்த்தி இருக்கிறோம், உமக்கு உடன்பாடா என்று கேட்டார். உடனே என் பாட்டனார், இம்மை பலன் வேண்டாம் என்று முன்னே நான் சொல்லிப்பட்டபாடு என் நினைவில் இருக்கிறது. அதை நான் மறந்தாலும் என் கன்னம் மறவாது. ஆகையால் உங்கள் விருப்பப்படி நடக்க காத்திருக்கிறேன் என்றார். இதை கேட்டவுடனே நவாபு நகைத்து கொண்டு, நீர் மறுக்காமல் இருக்கும் பொருட்டு உம்மை வலுக்கட்டாயமாக கொண்டு வரும்படி கட்டளையிட்டோம் என்று சொல்லி உடனே என் பாட்டனாரை திவான் அலுவலில் அமர்த்தி பட்டமும் கொடுத்தார். இப்படிப்பட்ட திவான்கள் முன்னும் இல்லை பின்னும் இல்லை என்று யாவரும் சொல்லும்படியாக உலக புகழ் பெற்றவராய் என் பாட்டனார் அதிகாரம் செலுத்தி வந்தார். ஒவ்வொரு நவாபும் அவருக்கு பின் பல சமயங்களில் அளவிருந்த பொருள்களை கொடுத்ததுமன்றி எண்ணிக்கையில்லாத ஊர்களையும் நிலங்களையும் முழு உரிமையுடன் கொடுத்தார்கள். என் பாட்டனார் முதுமை மேலிட்ட உடனே நாம் தம்முடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சத்தியபுரிக்கு வந்து வாழ்ந்தார். அவர் காலம் சென்ற பிறகு அவருடைய பொருட்களையெல்லாம் என் தந்தைக்கு உரியவன ஆயின. அதனால் அவர் இன்பமாக வாழ்ந்து வந்தார்.
என் தகப்பனார் பெயர் கனகாசல முதலியார். என் தாயார் பெயர் சுந்தர தண்ணி. என்னுடைய பெயரை சொல்ல எனக்கே நாணமாயிருக்கின்றது. ஏனென்றால் அந்த பெயருக்கு தகுந்த குணம் என்னிடத்தில் இல்லை. மேலும் என்னுடைய பெயரை எழுதி நீட்டினால் காதவழி தொலை நீளும். இந்த புத்தகமும் அதன் பெயருக்கே சரியாயிருக்கும். ஆகையால் என்னுடைய பெயரை சுருக்கி பிரதாப முதலி என்று என்னை எல்லோரும் கூப்பிடுவது வழக்கம். என் தாய் தந்தையருக்கு நான் ஒரே பிள்ளையாதலால் என்னை மிகவும் அன்பு பாராட்டி அருமையாக வளர்த்தார்கள். என் தகப்பனாருடைய விருப்பத்துக்கும் தாயாருடைய விருப்பத்துக்கும் வேறுபாடு என்னவென்றால், என் தகப்பனார் நாளை வருவதை எண்ணாமல் இன்றைக்கு நான் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும் என்று என்னுடைய மனப்போக்கின்படியே கொட்டம் அடிக்கும்படி என்னை விட்டு விடுவார். என் தாயார் எப்போதும் நான் நலமாயிருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் என்னை நயமும் பயமும் கலந்த முறையில் நடத்தி வந்தார். எனக்கு ஐந்தாம் ஆண்டு தொடங்கியது முதல் கல்வி கற்பிக்க வேண்டுமென்று என் தாயார் எவ்வளவோ முயற்சி செய்தும் பலிக்கவில்லை. எனக்கு வயது போதாது போதாது என்று என் தகப்பனார் பொழுதுபோக்கு செய்தபடியால் என்னை எட்டாம் வயது எட்டி பார்க்கிற வரையில் நான் ஓர் எழுத்துக்கூட தெரியாதவனாக இருந்தேன். என் தாயினுடைய அலட்டை பொறுக்க மாட்டாமல் என் தந்தையார் என்னை ஒரு நாள் தனியே அழைத்து, உன் தாயார் உன்னை பள்ளிக்கூடத்தில் வைக்க வேண்டும் என்கிறாளே, நீ என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டார். உடனே என் தந்தையை நோக்கி, ஐயா, நானும் படிக்க வேண்டுமா? எனக்கு இருக்கிற இயற்கை அறிவு போதாதா? வறிஞர்கள் தொழில் செய்து பிழைக்க வேண்டியதற்காக அவர்களுக்கு கல்வி இன்றியமையாததுதான். நான் படிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? ஏதாவது படிக்க வேண்டியிருந்தால் படிக்கவும், எழுத வேண்டியிருந்தால் எழுதவும் நமக்கு பணியாளர்கள் இல்லையா, கணக்கர்கள் இல்லையா என்றேன். இது நான் இயற்கையாக சொன்னதன்று. என் பாட்டியார் அடிக்கடி அந்த மொழிகளை சொல்ல நான் கேள்விப்பட்டிருந்ததால் அவைகளை அப்படியே நான் பாடம் பண்ணி கொண்டு சொன்னேன். அந்த மொழிகள் என் சொந்த மொழிகள் என்று என் தந்தை எண்ணி இன்பக்கடலில் மூழ்கினார். இவ்வளவு அழகாக நான் பேசின செய்தி வீடு முழுவதும் பரவி எங்கள் பணியாளர்கள், கணக்கர்கள், உறவினர்கள், பண விடைக்காரர்கள் முதலான எல்லோரும் ஒவ்வொருவராய் வந்து என்னுடைய திறமையினை புகழத் தொடங்கினர். என்னுடைய பாட்டியாரும் அவைகள் தம்முடைய சொற்பேச்சுகளே என்பதை மறந்துவிட்டு என்னை கட்டி தூக்கி கொண்டு, என் கண்ணே பொன்னே, இவ்வளவு கெட்டிக்காரத்தனமாய் பேச யாருக்காவது வருமா என்று சொல்லிக்கொண்டு நான் மூச்சு விடுவதற்கு இடமில்லாமல் வாயாலும் பல்லாலும் பல முத்தங்கள் கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு முத்தமும் என் உயிருக்கு தொல்லையாயிருந்தது. அப்போது அவ்விடத்திலே கட்டியிருந்த ஒரு கருங்குரங்கு என் பாட்டியார் எனக்கு ஏதோ தொல்லை தருகிறதாக எண்ணிக்கொண்டு அவர்கள் மேலே தாவி விழுந்து அவர்களை கடிக்கத் தொடங்கியது. அந்த துன்பம் பொறுக்க முட்டாமல் என் பாட்டியார் என்னை கீழே விட்டு விட்டார்கள். நானும் அவர்கள் பற்கடிக்கு தப்பி பிழைத்தேன். இவ்வளவும் நடந்தது என் தாய்க்கு தெரியாது. பிற்பாடு எவ்விதமாகவோ தெரிந்து கொண்டு வாடின முகத்தோடு வந்து என் தந்தையை நோக்கி, ஏன் இவ்வளவு கூக்குரல் என்று வினாவ, கல்வி கற்றலை பற்றி உன் மகன் சொல்வதை கேள் என்று என் தந்தை கட்டளையிட்டார். உடனே என் தாயார் என் முகத்தை பார்த்தாள். நான் முன் சொன்னபடி என் பாட்டியாரிடத்திலே கற்றுக்கொண்ட பாடத்தை என் தாயாருக்கு சொன்னேன். அதை கேட்டவுடனே என் தாயாருக்கு முகம் மாறிவிட்டது. பிறகு சற்று நேரம் பொறுத்து என் தாயார் என்னை நோக்கி, என் கண்மணியே, நீ சொல்வனவெல்லாம் சரியில்லை. கல்வி என்கிற மனமே இல்லாதவர்களான பொதுவான கீழ்மக்களை பார். அவர்களுடைய செய்கைகளுக்கும் விலங்குகளுடைய செய்கைகளுக்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது? கல்வியை உணராவிட்டால் கடவுளது உண்மை வடிவத்தையும் அளவிடப்படாத நற்பண்புகளையும் அறம் அறமல்லாதவைகளின் வேறுபாடுகளையும் அறிவு நூல்களையும் நிலநூல் வானநூல் கணிதம் முதலிய நூல்களையும் இம்மை மறுமை நலன்களையும் அடையத்தக்க வழிகளையும் நான் எப்படி அறியக்கூடும்? நமக்கு முகக்கண்ணிருந்தும் ஞாயிற்றின் ஒளி இல்லாவிட்டால் என்ன பயன்? முகக்கண்ணுக்கு ஒளி எப்படி இன்றியமையாததோ அப்படியே அகக்கண்ணுக்கும் கல்வியாகிய அறிவொளி இன்றியமையாததல்லவா? சாணைக்கல்லில் தேய்க்கப்படாத மணிகள் ஒளி வீசுமா? மண் வடிவமாயிருக்கின்ற பொன் வெள்ளி முதலான ஐவகை கனி பொருட்களை எடுத்து காய்ச்சி திரட்டாவிட்டால் அவைகளுக்கு ஒளி உண்டாகுமா? வெட்டி திருத்தி சாகுபடி செய்கிற நிலம் மட்டும் பலன் கொடுக்குமே அல்லாது சீர்திருத்தம் செய்யப்படாத நிலம் பலன் கொடுக்குமா? வெட்டி திருத்தாத நிலம் கல்லும் முள்ளும் புல்லும் புதரும் மண்டி கெட்டுப்போனது போல் கல்வி பயிற்சி இல்லாத மனம் தீய குணங்கள் நிறைந்து கெட்டுப்போகாதா? கல்வி ஏழைகளுக்குத்தான் இன்றியமையாதது என்கிறாய். பல தொழில்களை கற்றுக்கொண்டு கைப்பாடுபட்டு பிழைக்க வேண்டியவர்களான வறியவர்களுக்கும் படிக்க நேரம் ஏது? கல்வி செலவிற்காக செலவு மிக்க அவர்களுக்கு பொருள் ஏது? அவர்கள் படித்தாலும் அரைப்படிப்பு கால் படிப்பு படிக்கலாமே அல்லாமல் முழு படிப்பும் படிக்கக்கூடுமா? நாம் பணியாளர்களுக்கு மேல் அதிகமாய் படித்திராவிட்டால் அவர்கள் நம்மை மதிப்பார்களா? அவர்களுடைய கணக்குகள் இருக்கின்ற தவறுகளை நாம் எப்படி கண்டுபிடிக்கக்கூடும்?
வேலைக்காரர்கள், கிராமக்குடிகள் முதலானவர்களை நாம் எப்படி ஆளக்கூடும்? செல்வர்கள் படித்தவர்களாயிருந்தால் மட்டும் தங்களுடைய பொருள்களை நல்வழியில் பயன்படுத்துவார்களே தவிர படியாதவர்கள் கையில் அகப்பட்ட பொருளானது பித்தர்கள் கையில் இருக்கிற கத்தி போல் தங்களுக்கும் பிறருக்கும் துன்பத்தை விளைவிக்கும். ஆதலால் கல்வி செல்வர்களுக்கே இன்றியமையாதது என்று என் தாயார் காதுக்கு அமிழ்தமாக சொற்பொழிவாற்றினார்கள். அதை கேட்ட என் தகப்பனார், நல்லது பெண்ணே, உன் நோக்கப்படி பிள்ளைக்கு கல்வி பயிற்சி செய்விக்க வேண்டிய முயற்சி செய்கிறேன் என்றார். கல்வி வீண் என்று என் பாட்டியார் எனக்கு கூறிய உரைகள் என் தாயாருடைய சொற்பொழிவாகிய பெருங்காற்றின் முன் பஞ்சாய் பறந்துவிட்டன. உடனே என் தகப்பனார் ஓர் ஆசிரியரை ஏற்பாடு செய்து எங்கள் வீட்டில் நாடோறும் வந்து எனக்கு கல்வி பயிற்கும்படி திட்டம் செய்தார். எங்கள் ஊர் காரியங்களையும் குடும்பச் செயல்களையும் என் தகப்பனார் எவ்வளவும் கருத்தூன்றி பாராமல் என் தாயாரே மேற்கொண்டு பார்த்து வந்தபடியால் என் படிப்பை கவனிக்க என் தாயாருக்கு ஒரு கணமாவது ஒழிகிறதில்லை. ஆகையால் என் பாட்டியாரும் தகப்பனாரும் என் கல்வியில் கவனம் வைக்க தலைப்பட்டார்கள். அது எனக்கு கெடுதியாக முடிந்தது. எனக்கு படிக்க விருப்பமான போது நான் படிக்கிறதென்றும், படிக்க விருப்பமில்லாத போது நான் விளையாடுகிறதென்றும் என்னை ஆசிரியர் வயது ஒருத்தல் செய்யக்கூடாது என்றும், ஆனால் நான் படிப்பில் வளர்பிறை போல் நாடோறும் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றும் ஏற்பாடு செய்தார்கள். இந்த ஏற்பாடுகளுக்கு ஏற்ப நடக்கவில்லை என்று ஆசிரியர் சிலர் நீக்கப்பட்டனர். என்னை பெருமையாக அழையாமல் வா போ என்று ஒரே மொழியாக கூப்பிட்டதற்காக ஆசிரியர் சிலர் தள்ளப்பட்டனர். ஓர் ஆசிரியர் திங்கள் முழுவதும் தொல்லைப்பட்டு சொல்லிக் கொடுத்திருந்தும் ஊதியம் வாங்குகிற சமயத்தில் ஊதியமில்லாமல் நீக்கப்பட்டார். ஆசிரியர்களை தள்ளுகிற முறைமை என் தகப்பனாருக்கும் பாட்டியாருக்கும் இருந்தது போலவே நானும் அந்த முறைமையை சில சமயங்களில் செலுத்தி வந்தேன். இவ்வகையாக நான் பனிரெண்டு உயிர் எழுத்துக்களை கற்றுக்கொள்ளுவதற்கு முன் தள்ளுபடியான ஆசிரியர்களும் பன்னிரண்டு பேருக்கு மிகுதியாக இருக்கலாம். இவ்வளவு இடருக்கும் தப்பி ஓர் ஆசிரியர் மட்டும் நிலைத்திருந்தார். அவர் குடும்பத்துடன் எங்கள் வீட்டில் இருந்து கொண்டு எனக்கும் அவருடைய பிள்ளை கனகசபை என்பவனுக்கும் பாடம் சொல்லிக் கொண்டு வந்தார். ஒரு நாள் என் பாட்டியார் ஆசிரியரை பார்த்து, நம்முடைய பிள்ளையாண்டான் படித்து படித்து தொண்டை வறண்டு போகிறதே, இனிமேல் உம்முடைய மகன் கனகசபை பாடம் படிக்கட்டும். அவன் படிக்கிறதை கேட்டு என் பேரன் கல்வி கற்றுக்கொள்ளட்டும். பிற்பாடு என் பேரனுக்கு பாடம் தெரியாவிட்டால் அவனுக்கு அச்சம் உண்டாவதற்காக கனகசபையை பலமாக அடியும் என்றார்கள்.
ஆசிரியர் தம்முடைய வயிற்று கொடுமையினால் இந்த ஒழுங்கற்ற ஏற்பாட்டிற்கும் உடன்பட்டார். எனக்கு பாடம் தெரியாத போதெல்லாம் ஆசிரியர் கனகசபையை அடிப்பார். அவன் இல்லாத போது ஆசிரியர் தம் முதுகிலும் அடித்து கொள்வார். நான் பாடத்தை ஒழுங்காக படித்த நேரமும் இல்லை, கனகசபை அடிபடாத நேரமும் இல்லை. ஒரு நாள் ஆசிரியர் கனகசபையை முதுகில் அடித்தபோது அவன் அழுது கொண்டு, ஐயா, என் முதுகு ஒரு குற்றமும் செய்யவில்லையே, இவ்வளவு பாடும் வயிற்று பிழைப்புக்காகத்தானே, ஆகையால் வயிற்றில் அடியுங்கள் என்றான். அதை கேட்டவுடனே எனக்கு இரக்கம் உண்டாகி என் கண்ணில் நீர் ததும்பத் தொடங்கியது. நான் ஓர் எழுத்து கற்றுக்கொள்வதற்கு கனகசபை பல அடிபடுவான். இப்படியானால் தமிழ் நெடுங்கணக்கு முழுவதும் எனக்கு பாடமாவதற்கு முன் அவன் எத்தனை அடிபட்டிருப்பான் என்று கணக்கிட்டு தெரிந்து கொள்ளுமாறு அறிஞர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவன் உயிருக்கும் உடலுக்கும் ஊறு வரும்படியாக அவனுக்கு அடி வாங்கி கொடுத்த எழுத்துகளுக்கு உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்று பெயர் வந்தது முறையாகுமா? அன்பு தமிழ் நெஞ்சங்களே, முதல் அத்தியாயம் இத்துடன் முடிவடைகின்றது. இனி அடுத்த அத்தியாயத்தில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.